நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
நான் உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன்.
நான் உமக்கு நன்றி சொல்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை போற்றுகிறேன்.
இயேசுவே, நான் உம்மை போற்றுகிறேன்.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
இயேசுவே, நீரே என் நம்பிக்கை.
இயேசுவே, நீரே என் மீட்பு.
இயேசுவே, நீரே என் மீட்பு.
இயேசுவே, நீரே என் வாழ்வு.
இயேசுவே,
நீரே என் வாழ்வு.
இயேசுவே, நீரே என் கற்பாறை.
இயேசுவே, நீரே என் கற்பாறை.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, நான் உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
இயேசுவே, நான் உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன்.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
போற்றி இயேசுவே.
போற்றி இயேசுவே.
Thank you Jesus.
Thank you Jesus.
அப்படியே கண்களை மூடி இன்றைக்கு வாசிக்கப்பட்ட அந்த இறை வார்த்தை பகுதியை நம் மனதிற்குள் கொண்டு வந்துருவோம். ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் அழகாக எடுத்து இயம்புகின்றார். இதோ அந்த இறை வார்த்தை பகுதியை உணர்ந்தவர்களாய் இந்த வரிகளை உணர்ந்து பாடுவோம். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும். இரவும் பகலுமெல்லாம் உந்தன் வசனம் தியானிக்கிறேன். இரவும் பகலும் ஐயா உந்தன் வசனம் தியானிக்கிறேன். இரண்டு கரங்களை உயர்த்தி என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே, என் உயிரே நான்
உம்மை துதிப்பேன். என் உயிரே
நான்
நான் உம்மை துதிப்பேன்.
என் உயிரே நான் உம்மை துதிப்பேன்.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை கடைபிடித்தால் நம் எல்லோருக்கும் என்ன நடக்கும், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை இன்றைய நற்செய்தி பகுதியில் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்லுகின்றார். இறை வார்த்தையை கேட்பது மட்டும் பயன் தராது. கேட்ட இறை வார்த்தையை நம்முடைய வாழ்வாக்குகின்ற பொழுதுதான் அது நம்மில் இருந்து செயலாற்றுகிறது என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் அருமையான எடுத்துக்காட்டுகளின் வழியாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம், ஏன் நாமே கூட பலமுறை வாசித்திருப்போம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட கடிதம் நான்கு பனிரெண்டு அந்த இறைவார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரின் வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, எலும்பையும் மூட்டையும் உள்ளுறவு பாய்ந்து நமக்கு ஆற்றலை தருகிறது, சக்தியை தருகிறது, பலனை தருகிறது. Praise the Lord, Praise the Lord. ஆக இறை வார்த்தை இப்படிப்பட்ட வல்லமை கொண்டதாக இருக்கிறது, ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது, சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இவ்வளவு ஆற்றல் மிக்க இறை வார்த்தை ஏன் எனக்கு பயன் கொடுக்கவில்லை என்று பலமுறை நாம் யோசித்திருக்கின்றோம். இறை வார்த்தையை கேட்பது மட்டும் எல்லாருக்கும் பிடிக்கிறது, ஆனால் இதயத்துக்கு மகிழ்ச்சி தருவது இறை வார்த்தையின்படி நடப்பது என்பதை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். Praise the Lord, Praise the Lord. அப்படிப்பட்ட இறை வார்த்தை நமக்கு பயனளிக்க வேண்டும் என்றால் நாம் கேட்ட இறை வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும். அந்த இறை வார்த்தையை நம்முடைய வாழ்வாக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பயனளிக்கும், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு மென்மேலும் தங்கும் என்பதை இன்றைய வாசக வழிபாடு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. யாக்கோபு எழுதிய கடிதம் முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். அழகாக அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது, இறை வார்த்தையை கேட்பவர்களாக மட்டும் இருந்து உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். Praise the Lord, Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கிறவர்கள் வாழ்வு எப்போதும் உறுதியாக இருக்கும், எது வந்தாலும் அசையாமல் அப்படியே இருக்கும் என்று ஆண்டவர் அருமையான ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அவர்களுடைய வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்பட்டதாக இருக்கும், மிகவும் உறுதியாக இருக்கும். அவர்கள் எந்த ஒரு துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், வேதனை வந்தாலும் தளர்ந்து போக மாட்டார்கள். காரணம், அந்த வாழ்க்கை பாறையின் மீது, இறை வார்த்தையின் மீது கட்டப்பட்டு இருக்கிறது.
ஆக அவர்கள் எந்நாளும் உறுதியாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வரலாம், துயரங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பெரிய புயல் அலையை அவர்கள் வாழ்க்கை புரட்டி போடலாம். ஆனால் அவர்கள் அசைவுற மாட்டார்கள். காரணம், அவர்களுடைய வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்பட்டிருக்கிறது, இறை வார்த்தையின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. Praise the Lord, praise the Lord. இப்படி இறை வார்த்தையை கேட்காமல் அதன்படி வாழாதோர் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? மணல் மீது கட்டப்பட்ட வீட்டிற்கு ஒப்பானவர்களாக இருப்பார்கள். சிறிய புயல் வந்தாலும் சரி, சிறிய காற்றடித்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வு அப்படியே தடுமாறி போய்விடும், தடம் தெரியாமல் அழிந்து போய்விடும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் வீழ்ந்து போகிறோம். ஐயோ, என் வாழ்க்கை அவ்வளவுதானா? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள்? ஏன் எவ்வளவுக்கு மட்டும் இவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் என்று நாம் புலம்பி தள்ளுகிறோம். விடையை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார். ஏன் நான் வீழ்ந்து போகிறேன்? ஏன் எனக்கு இவ்வளவு துன்பங்கள்? ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள்? ஏன் எனக்கு இவ்வளவு சோதனைகள்? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்படவில்லை. நீங்கள் இறை வார்த்தையின்படி செயல்படவில்லை. இறை வார்த்தையை கேட்கிறீர்கள், அதை தியானிக்கிறீர்கள், ஆனால் அதன்படி நீங்கள் செயல்படவில்லை என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, விவிலியத்திலே பல மனிதர்களை பார்க்கிறோம். இறை வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டார்கள். கடவுள் அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவதை நாம் பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், நோவா. எல்லா மனிதர்களும் பாவம் செய்தார்கள், ஆனால் நோவா கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். நோவா, இங்கிருக்கின்ற எல்லாரையும் விட நான் உன்னை நேர்மையானவராக பார்க்கிறேன், ஆகவே உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன், வெள்ளப்பெருக்கில் இருந்து அழிவில் இருந்து உன்னை நான் காப்பாற்றப் போகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஒரு பேழையை தயார் செய், ஒரு பெட்டகம் செய் என்று ஆண்டவர் சொன்னார். அவர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதே போல ஒரு பெரிய பேழையை செய்கிறார், ஒரு பெட்டகம் தயாராகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நோவா, உன்னோடு உன் குடும்பத்தாரையும் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு அந்த பெட்டகத்திற்குள் செல் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நோவா செய்தார். ஆகவே நோவாவை வெள்ளத்திலிருந்து அழிவிலிருந்து கடவுள் காப்பாற்றினார். Praise the Lord, praise the Lord. அவருடைய வாழ்க்கை பாறையின் மீது கட்டப்பட்டதாக இருந்தது. எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது, புயல் வந்தது, அவருடைய வாழ்க்கை அழிந்து போகவில்லை. ஆண்டவர் அவரை காப்பாற்றினார். காரணம், இறை வார்த்தையின் கேட்டு அதன்படி அவர் செயல்பட்டார். அடுத்ததாக அபிரகாமை பார்க்கிறோம். அபிரகாமுக்கு முதிர்ந்த வயதிலே ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்தார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மகனை எனக்காக நீ பலியிட வேண்டும். ஏன், எதற்கு என்றெல்லாம் கேள்வி கேட்கவில்லை. ஆண்டவர் சொன்னார், அபிரகாம் அதை அப்படியே கேட்டார். நம்பிக்கை வைத்தார், கடவுள் மீது நம்பிக்கையோடு இருந்தார். ஆகவேதான் இன்றளவும் நாம் நம்பிக்கையின் தந்தை என்று அபிரகாமை அழைக்கின்றோம். அபிரகாம் இறை வார்த்தையின் மீது, இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார்.
அவர் தன்னுடைய மகனை பலியிடுவதற்கு செல்வதற்கு முன்பாக கூட அந்த ஊழியர்களிடம் சொல்வதை நன்றாக கவனித்து பாருங்கள். நீங்கள் இங்கேயே இருங்கள், நாங்கள் இருவரும் மேலே சென்று திரும்பி வருவோம் என்று சொல்லுகிறார். ஆக கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை ஆபிரகாமிடம் இருந்தது. தன்னுடைய மகனை பலியிட்ட பிறகு நான் மட்டும்தான் திரும்பி வருவேன் என்று சொல்லவில்லை, நாங்கள் இருவரும் திரும்பி வருவோம், பலி செலுத்திவிட்டு திரும்பி வருவோம் என்று நம்பிக்கையோடு சொல்லுகிறார். ஆக ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தார். இறை வார்த்தையின் மீது செயல்ப இறை வார்த்தையை தன்னுடைய வாழ்வாக்கினார். இறை வார்த்தையின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டார். அந்த இறை வார்த்தை காட்டுகிற வழியில் தன்னுடைய வாழ்வை அமைத்து கொண்டார். ஆகவேதான் கடவுள் அவரை மிகவும் உயர்த்தி நம்பிக்கையின் தந்தை என்று இன்றளவும் போற்றப்படுவதற்கு காரணமாக இருப்பதை பார்க்கிறோம். அடுத்ததாக மோசே என்ற மனிதரை பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்களை சிறந்த விடுதலை வீரனாக இருந்து வழி நடத்தினார். மோசே, இந்த அடிமையாக இருந்த இந்த மக்களை மீட்பதற்காக நான் உன்னை அனுப்புகிறேன், நீ சென்று எகிப்திலே அடிமையாக இருக்கின்ற என் மக்களை மீட்டு கொண்டு வா என்று சொன்னார் ஆண்டவர். ஏன் எதற்கு மறுப்பு தெரிவிக்கவில்லை? ஆண்டவரே, எனக்கு திக்குமே, வாய் திக்குமே, நான் என்ன போய் சொல்வது, எப்படி அவர்களை வழி நடத்துவது, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ செல் என்று சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையின்படி சென்றார். இஸ்ரேல் மக்களை அருமையாக வழிநடத்தி சிறந்த விடுதலை வீரன் என்று பெயர் பெற்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பூமியில் இஸ்ரேல் மக் மோசேவை போல ஒரு நல்ல மனிதரை, அமைதியான மனிதரை நான் பார்க்கவில்லை என்று சொல்லும் அளவிற்கு மோசே கடவுளுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். Praise the Lord, praise the Lord. கடவுள் அவரை உயர்த்தினார், சிறந்த விடுதலை வீரனாக உயர்த்தினார். அடுத்ததாக இறைவாக்கினர்கள் அனைவரையும் பார்க்கிறோம். எல்லாரும் கடவுளுடைய வார்த்தையை அப்படியே அறிவித்தார்கள். நான் என்ன சொல்ல சொல்கிறேனோ அதை அப்படியே போய் செய் சொல் என்று சொன்னார்கள். ஆண்டவர் சொன்னார், யோனாவிடம் சொன்னார், அந்த மக்களிடம் போய் நான் சொல்வதை அப்படியே சொல் என்று சொன்னார். அவர் செய்தார். எசேக்கியேலிடம் சொன்னார், அவர்கள் வணங்கா கழுத்தும் கண் வன் கண் நெஞ்சமும் கொண்டவர்கள், அவர்களிடம் நான் சொல்வதை அப்படியே சொல், ஆனால் அவர்கள் கேட்க மாட்டார்கள், அவர்கள் உன் வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், இருந்தாலும் நீ போய் சொல்லு. அவங்க ஒரு இறைவாக்கினர் இருக்கிறார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும் என்று சொல்லி எசேக்கியேலிடம் ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லா இறைவாக்கினர்களிடம் ஆண்டவர் சொன்னது அதுதான். நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே போய் சொல் சொல் என்று சொன்னார்கள். அதை அப்படியே சொன்னார்கள். இறை வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டார்கள். ஆகவேதான் எல்லா இறைவாக்கினர்களும் கடவுளுடைய வார்த்தையை அறிவிப்பவர்களாக இருந்தார்கள். Praise the Lord, praise the Lord. புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், அன்னை மரியா ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுத்தார்.
இந்த பூ உலகில் எல்லா தலைமுறையினரிலும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்தார் என்று அன்னை மரியா தன்னை இறைவனுடைய வார்த்தைக்கு அப்படியே ஒப்பு கொடுத்தார்கள். கடவுளுடைய வார்த்தைக்கு செவிமடுத்தார்கள். ஆண்டவர் ஆகவேதான் அன்னை மரியா எல்லாவற்றிற்கும் மேலாக அன்னை மரியாவை கடவுள் உயர்த்தினார். நான் ஆண்டவரின் அடிமை என்று தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் ஆண்டவர் அன்னை மரியாவை விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக உயர்த்தினார். ஆண்டவர் மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கிறார்களோ, இறை வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கை யாரெல்லாம் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதித்து உயர்த்துவதை பார்க்கிறோம். புனிதர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். எத்தனை புனிதர்கள் இறை வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். புனித சவேரியார், புனித இஞ்ஞாசியார் அடிக்கடி சவேரியாரிடம் இந்த வார்த்தையை சொல்லி வந்தார். மனிதன் உலகம் முழுவதும் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்தால் எனில் அவனுக்கு கிடைக்கும் கைமாறு என்ன, அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று சொல்லி அடிக்கடி இஞ்ஞாசியார் சவேரியாரை பார்க்கும்போதுதான் இந்த வார்த்தையை சொன்னார். இந்த வார்த்தையினால் உந்தப்பட்டு இறை வார்த்தையினால் மனம் மாறினார் புனித சவேரியார். இன்றும் அழியா உடல் கொண்டு இந்த உலகிலே இருப்பதை பார்க்கிறோம். புனித அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். இறை வார்த்தைக்கு அப்படி செவிமடுத்தார்கள். சின்னஞ்சிறிய சகோதர சகோதரிகளுக்கு செய்தவையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்ற அந்த இறை வார்த்தையினால் உந்தப்பட்டு எல்லா இறை மக்களையும் ஏழை எளிய மக்களை நேசித்தார். இறைவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்தார்கள். ஆகவேதான் வாழும் போதே அன்னை தெரசா ஒரு புனிதையாக எல்லாராலும் மதிக்கப்பட்டார்கள். அடுத்ததாக பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். நீ செல்வராக விரும்பினால், நிறைவுள்ளவராக இருக்க விரும்பினால் உன்னுடைய செல்வத்தை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற அந்த இறை வார்த்தையினால் உந்தப்பட்டு தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து விட்டு வனாந்தரத்திலே சென்று கடவுளை வழிபட்டார். இயற்கையோடு இயற்கையாக கடவுளோடு நேசித்தார். இயற்கை எல்லாவற்றையும் தன்னுடைய உறவினராக, நண்பர்களாக, சொந்த பந்தங்களாக ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் திருச்சபை அவரை இயற்கையின் பாதுகாவலர் என்று உயர்த்தி வைத்திருக்கிறது. புனித அந்தோணியார் வார்த்தை வித்தகர், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய வார்த்தைக்கு அப்படி செவி கொடுத்தவர், கீழ்ப்படிந்தவர், இறை வார்த்தை எங்கும் சென்று அறிவித்தவர். ஆகவேதான் அவருடைய நாவு இன்றும் அழியாமல் கடவுள் பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். பிரியமானவர்களை, இப்படி பல புனிதர்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். இறை வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இறை வார்த்தையின்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். ஆகவே கடவுள் அவர்களை உயர்த்தி வைத்தார், ஆசீர்வதித்தார். Praise the Lord, praise the Lord. இன்று நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சற்று எண்ணி பார்ப்போம். இறை வார்த்தைக்கு நான் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன்?
நான் தினமும் ஆலயத்திற்கு வருகிறேன், தவறாமல் செபிக்கிறேன், ஜெபமாலை சொல்கிறேன், வாசகம் வாசிக்கின்றேன், பின் ஏன் நான் இப்படி வீழ்ந்து போகிறேன்? எனக்கு ஏன் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை? நான் ஏன் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? என் துன்ப நாட்கள் ஏன் முடியவில்லை? என் கஷ்ட நாட்கள் ஏன் கடந்து போகவில்லை? என்றெல்லாம் நம்மில் பல கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கலாம். விடையை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியில் அழகாக சொல்லுகின்றார். இறை வார்த்தையை கேட்டார்கள், ஆனால் கடைபிடிக்கவில்லை, அதன்படி வாழவில்லை. ஆகவே அவர்கள் மணல் மீது கட்டிய வீட்டிற்கு ஒப்பானார்கள். Praise the Lord, praise the Lord. இறை இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, யாக்கோபுக்கு எழுதிய கடிதத்தில் சொன்னது போல இறை வார்த்தை தினமும் கேட்கிறோம், தியானிக்கிறோம், அவற்றை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறை வார்த்தை எனக்கு ஆற்றலை தருகிறது, உற்சாகத்தை தருகிறது, ஒரு பலனை தருகிறது, சக்தியை கொடுக்கிறது. ஆனால் அந்த வார்த்தையின்படி நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறை வார்த்தை எந்த அளவிற்கு வலிமை வாய்ந்தது என்பதையெல்லாம் பல இறைவார்த்தை இறைவாக்கினர்கள் பல இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம், விவிலியத்திலே பல இடங்களில் வாசிக்கின்றோம். ஆனால் அந்த இறை வார்த்தை, வாழ்வு தருகின்ற இறை வார்த்தையை, வழிகாட்டும் இறை வார்த்தையை என்னுடைய வாழ்வாக்க நான் கடைபிடிக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் இன்றைய ஆண் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு நமக்கு அறிவுறுத்துகின்றார். நான் சொல்வதை கேட்டு அதன்படி வாழ்பவர்கள் பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டிற்கு ஒப்பானவர்கள். நான் என்னுடைய அடித்தளத்தை எதிலே எதிலே அமைத்திருக்கின்றேன்? பாறையின் மீது அமைத்திருக்கிறேனா அல்லது மணல் மீது கட்டிய வீட்டிற்கு நான் ஒப்பாக இருக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கடவுளுடைய வார்த்தைக்கு நான் எந்த அளவிற்கு நான் செவிமடுக்கிறேன்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் இரண்டு ஐந்திலே, கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையை உங்களிலும் இருக்கட்டும். Praise the Lord, praise the Lord. மிகவும் அருமையான ஒரு இறை வார்த்தை. ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த மனநிலை உங்கள் ஒவ்வொருவரிலும் இருக்க வேண்டும் என்பதை பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு எந்த மனநிலையோடு வாழ்ந்தார்? பாவிகளை அன்பு செய்தார், தன்னை வெறுப்போருக்காக செபித்தார், துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் மன்னிப்பை பெற்றுக் கொடுத்தார், சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்து கொண்டு சென்றார், எல்லாருக்கும் நன்மை செய்தார், தன்னை தூற்றுவோருக்காக இறைவனிடம் செபித்தார், உதவி என்று தேடி வந்தவர்களுக்கு உதவி செய்தார். இதுதான் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த மனநிலை. அவர் யார் மீதும் பொறாமைப்படவில்லை, யாருக்கும் தீங்கு நினைக்கவில்லை, யாருடைய வாழ்க்கையிலும் நற்பெயரையும் கெடுக்கவில்லை, யார் மீதும் பொறாமை கொள்ளவில்லை, யார் மீதும் கோபம் கொள்ளவில்லை. ஆண்டவர் இயேசு நல்லதையே சொன்னார், நல்லதையே செய்தார். அதுதான் ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த மனநிலை. ஆகவே பவுலடிகளார் நம் ஒவ்வொருவருக்கும் கூறுகின்ற செய்தி இதுதான்.
ஆண்டவர் இயேசு கொண்டிருந்த மனநிலை நம் ஒவ்வொருவரிலும் இருக்க வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று. வெறும் பெயரளவில் நாம் கிறிஸ்துவை தாங்கி இருக்கக்கூடாது. நம்முடைய வார்த்தையிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவை தாங்கி செல்ல வேண்டும். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு உணர்த்துகின்ற செய்தி இதுதான். இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இந்த இறை வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்வாக்குகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் கேட்கிறோம், பல இறை வார்த்தைகளை வாசிக்கின்றோம். அந்த இறை வார்த்தையெல்லாம் நம்முடைய வாழ்வாக மாற்றுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, கண்களை மூடுவோம், கரங்களை கூப்பி ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போம். இறைவா, உங்கள் பகைவர்களையும் அன்பு செய்யுங்கள், வெறுப்போருக்காக நன்மை செய்யுங்கள். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவர்களாய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று சொன்னீரே. இதோ எத்தனையோ இறை வார்த்தை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் வாழ்வாக்க மறந்து விடுகிறோம். சாமி, எங்களை ஆசீர்வதியும். உம்மை போல உமது மனநிலையை நாங்கள் கொண்டு வாழ ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தும். உமது தூய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள் இருந்து எங்களை செயல்படுத்துவாராக. இதோ ஆண்டவரே, நாங்கள் செல்லுகின்ற இடமெல்லாம், சந்திக்கின்ற நபர்களிலெல்லாம் உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும். உம்மை போல நாங்கள் எல்லாரிடமும் அன்பு, கருணை, இரக்கம் கொண்டு பழக வேண்டும். ஆண்டவரே, நீர் கொண்டிருந்த மனநிலையை எங்களுக்கும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி அருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.